வணக்கம், இது Tamil dialogue two point o Bigg Boss season நைன்ல நைட்டே பார்த்தீங்கன்னா watermelon first watermelon versus Divya அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வந்துல, வாட்டர்மெலான் வெர்சஸ் சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து. சாண்ட்ராவா அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஒன்றும் இல்லை, வாட்டர்மெலான் கிட்ட போயிட்டு ஒரு நல்ல நோக்கத்தில் சொன்னாங்களா இல்லைன்னா தெரிஞ்சுக்கலாம் இவரை பற்றின்னு கேட்டாங்களான்னு தெரில. ஆனால் வாட்டர்மெலான் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறீங்களே, இது கிரிஞ்சா தெரியுது எனக்கு, உங்களுக்கு அப்படி தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. யார்கிட்ட கேட்கறதுக்கு எல்லாம் கரெக்டு தான், ஆனால் யார்கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரில. வாட்டர் மெலான் கிட்ட போய் கேட்டால் வாட்டர் மெலான் எதுதான் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறவரு கிரிஞ்சா வாட்டர் மெலானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை வச்சு கடுப்பாயிட்டு இப்போ இவங்கள பற்றி பேசுகிறேன் பாருங்க, கிண்டல் பண்ணிட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிளாஸ்மா முன்னாடி வந்து இங்கே பயப்படுறாங்க திவ்யா கேப்டன் உட்பட இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் பார்வதி அப்படின்னு தான் குத்திருந்தாங்க. அமித் வந்து பாரு வியனா அப்படின்னு சொல்லிட்டு குத்திருந்தாரு. அப்போ வியனா மட்டும் தான் அதில் எக்ஸ்ட்ரா எடுத்தார் அமித். மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓட்டை வேஸ்ட் பண்ணிட்டாங்க ஓப்பன் நாமினேஷனில். அது வேற, அது வேற ட்ராக்கு. அங்கே இவர் வந்து பேசும்போது ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி இருக்கிறாங்க ரெண்டு பேரும், பிரஜன் சாண்ட்ரா அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரே மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, தப்பாக வந்து பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டாரு. பேட் கேரக்டர்னு சொல்லும் போதும் அவங்க வந்து அங்கே எதுவும் பேசல, அவங்க பாட்டு சிரிச்சுக்கிட்டு அமைதியாக விட்டாங்க. சரி, ஏதோ இப்படி இவரை பற்றி தான் தெரியும்ல, இது ஒரு அரமெண்டல் அப்படி தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க போல இருக்கு பிளாஸ்மா முன்னாடி பேசும்போது. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா அதை இஷ்யூ ஆகுறாரு வந்து, இங்கே வந்து என்னை பற்றி இப்படி சொல்லிட்டாங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சார்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னும் போது என்கிட்ட என்ன பிரச்சனை, வாங்க என்னை பற்றி ஏன் பேசுறீங்க, முகத்துக்கு நேராக பேசுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இப்போ பேசும்போது நீங்கள் வந்து என்ன கிரிஞ்சுன்னு சொல்கிறீங்க, கோடிக்கணக்கான மக்கள் வச்ச பேருங்க அது, கோடிக்கணக்கான மக்களை கொச்சப்படுத்துறீங்க நீங்க அப்படின்ட்டு இருக்கிறான். இது கோடிக்கணக்கான மக்களை கொச்சப்படுத்துறாங்களா? டேய், உன்னை ட்ரோல் பண்ண வச்ச பேர்ரா அது. ஒரு ட்ரோல் பண்ண வச்ச பேரை பார்த்தீங்கன்னா நோ கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இவருக்கு பட்டம் கொடுத்த மாதிரி. இதுதான் கொஞ்சம் நல்ல, அவங்க ஒன்றும் பெருசாக கிண்டல் பண்ற நோக்கத்தெல்லாம் போய் கேட்கல, அவங்க சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் கேட்டிருக்கிறாங்க. இல்லை கிண்டல் பண்றதா இருந்தால் தூரமா இருந்தே பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல, அப்படியே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் வந்து எப்படி திருப்புறாரு பாருங்க. இப்போ வெளியே படுக்க சொன்னப்ப பார்த்தீங்கன்னா இங்கே கோடிக்கணக்கான மக்கள், தமிழ்நாடு மக்கள், உலகம் பூரா இருக்கிற தமிழ் மக்கள் என்னை ஃபாலோ பண்றாங்க, கொந்தளிச்சிடாதீங்க, என்னை வெளியே படுக்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் சரி ஓகே, ஏதோ காமெடி கண்டென்ட் அப்படின்னு விட்டோம். ஆனால் இந்த ஆள் சீரியஸாக இங்கே சொல்லிருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள் எனக்கு கொடுத்த பேர் அது. இல்லைங்க, நீங்கள் வந்து ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஸோ ஒரு பவர் ஸ்டார் மாதிரி வந்து ஒரு பவர்ஃபுல்லாக ஏதாவது வச்சுக்க வேண்டியது தானே, இது ரொம்ப கிரிஞ்சா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இது கிரிஞ்சா, இது வந்து பாசிட்டிவ்ங்க, இதுதாங்க பவரு, இதோட அர்த்தம் இதோட வேல்யூவே உங்களுக்கு தெரிலங்க, நீங்க என்னோட பாசிட்டிவை வந்து மைனஸ் ஆக்க பாக்குறீங்க அப்படின்லாம் சொல்ல, நான் எங்கெங்க ஆக்குறேன்? ஒரு நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நடிக்கணும் அப்படின்னா ஒரு மீட்டர் இருக்குங்க, அந்த மீட்டர்ல மற்ற நடிகர்களை பாருங்க, என்ன மீட்டர்ல நடிக்கிறான்னு பாருங்க, அதை பார்த்து கத்துங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாண்ட்ராக்கு புரியல யார்கிட்ட பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை சொன்னதை வந்து இவர் திரும்ப அதையும் வேற மாதிரி திருப்புறாரு.
என் நடிப்பு வந்து வேற அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இப்படி கொடுத்துருக்குறாங்க, நான் ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு வேற அவரே சொல்றா. அப்படி பா முடியல யாருமே, அதாவது வெளியில கூட ஹேண்டில் பண்ணிடலாம் இந்த வாட்டர் மெலன்னு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து ஹேண்டில் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா கூச்சமே இல்லாம அப்படி பேச அப்படி ஈஸியா எதிரில் இருக்கவங்க வந்து ட்ரிகர் ஆவாங்க. அந்த மாதிரி தான் நீங்க என் கேரக்டரை பத்தி தப்பா பேசிருக்கிறீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நான் வந்து சொன்னது வந்து என்ன, நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இதை இந்த மாதிரி கிண்டல் பண்றீங்களே, இதை தான் நான் வந்து பேட் கேரக்டர் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே தராதரம் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா இவர் எப்படி சொல்லுவார்னா அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட், நீ வா போ அப்படின்னு சொன்னா கூட தராதரம் இல்லை அப்படின்றவாரு, தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏய், தகுதி தராதரம் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்கான வார்த்தை இல்லை. அதே போல ஒரு பெண்ணை பார்த்து பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்றது அது ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை இல்லை. சரி, என்னடா பேட் கேரக்டர் என்னடா பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்னை கிண்டல் பண்ணாங்க, கிரிஞ்சின்னு சொல்லிட்டாங்க என் பேரை அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குல்ல. இப்போதான் விஜேஎஸ் வந்து அடிச்சுட்டு போனாரு. இவர் ஒரு ஸ்கேலை வச்சிருக்கிறாரு, தராதரம் ஸ்கேலு, இவர் தான் முடிவு பண்ணுவாரு, இதுதான் உங்க தராதரமா அப்படின்லாம் வந்து கலாய்ச்சி விட்டாரு, வச்சு செஞ்சு விட்டாருன்னு வச்சுக்கலேன். கலாய்க்கிறது கூட அதை போட்டு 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 போட்டுன்னு புடனிலே அடிக்கிறதுன்னு அந்த மாதிரி அடிச்சு விட்டாரு விஜேஎஸ். ஆனாலும் திருந்துற இவர் தெரியுது அரைகுறையா சில விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வந்து ரொம்ப அப்படியே எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஞானி மாதிரி பேசினா அப்படி இருக்கும், அப்படிதான் பேசிட்டு இருக்கு. கிரிஞ்சு கிரிஞ்சு இதை வந்து எப்படி நீங்க கிரிஞ்சுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே கேட்க ஒரு கட்டத்துல சாண்ட்ரா வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சாங்க. கிரிஞ்சுன்னு சொன்னது உங்களுக்கு தப்பா தெரியுதா, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது. சரி கிரிஞ்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஆளுக்கு தான் ஹேட்டுன்னா என்னன்னு தெரியாது. அவர் பிக் பாஸ் கிட்டே ஐயா ஹேட்டுன்னா என்னங்க ஐயா அப்படின்னு கேட்ட ஆள் இல்லை. அவரு கிரிஞ்சுன்னா எப்படி தெரியும், மாட்டினாரா பம்பர கட்ட மண்டையா மாட்டினியா அப்படின்னு தான் பார்த்தேன். அப்ப வந்து அவர் சமாளிக்கிறாருங்க, அவர் தெரிலன்னு சொல்ல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க நீங்க தான் வந்து தப்பா இருக்குன்னு சொல்றீங்க, அப்ப நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. இல்லைங்க நீங்க கிரிஞ்சுன்னு சொன்னது தப்புங்க, அதனால தாங்க நான் பேட் கேரக்டர்னு சொன்னேன், அது பேட் கேரக்டர் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே பேசுறாரு. கூட்டம் எல்லாம் கூட்டிட்டாங்க. அந்த கூட்டத்துல பேசும்போது மதியம் தான் திரும்ப சொல்ற அப்படி இந்த பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது வந்து நீங்க கிண்டல் பண்றீங்க அப்படின்னு சொல்ல, இப்ப வந்து சாண்ட்ரா அங்க பிரஜன் கூட பக்கத்துல வந்துட்டாரு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா போறாங்க, தனித்தனியா விளையாடுவோம்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒருத்தர் ஒரு பிரச்சனையில இருந்தாங்கன்னா இன்னொருத்தர் போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும், போய் தான் ஆகணும். போனாலும் கழுவி ஊத்துவாங்க, போலனாலும் கழுவி ஊத்துவாங்க. இப்போ கூட பிராங்க் வீடியோ பார்த்தோம்ல, அதை பத்தி லாஸ்டா இந்த பிராங்க்லயும் பாருங்க, பிரஜன் வந்து பிராங்க் தான் பண்றாரு, அது அவங்களுக்கு தெரியல. ஆனாலும் பிரஜன் மேல பெரிய கேஸ் இல்லை, அடிச்சது கமருதன், அடி வாங்கினது பிரவீன். இவர் நடுவுல அடிக்க போனாரு, ஆனா பாத்தீங்கன்னா உட்காந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்களை பத்தி எல்லாம் நினைச்சு பார்க்கலையா நீங்க அப்படின்லாம் கேட்டு அழுகுறாங்க, கதறாங்க. ரொம்ப நேரமா அழுதுட்டு இருந்தாங்க சாண்ட்ரா. ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படின்னும் போது போய் தான் ஆகணும், போகாம இருக்க முடியாது, போகாம இருந்தா ஃபேக்கா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பிடுவாங்க. ஸோ இங்க வந்து வராரு வாண்டடா, அவரு வந்துட்டு பேட் கேரக்டர்னு சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க? நான் வேற எதை வச்சு சொல்லுங்க, அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்க அதை வச்சு நான் சொன்னேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு திவாகர்.
வேற என்ன தெரியும்ன்ட்டு நீ இதெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு தான் பிரஜன் தான் அந்த வார்த்தையை போடுறாரு. வேற என்னெல்லாம் உனக்கு தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது, அவங்கள பத்தி எதுவுமே தெரியாதுன்னா ஏன்டா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இது பாருங்க, நான் வந்து சொன்னது வந்து இது வந்து என்னை கிண்டல் பண்ணாங்கல்ல, கிரிஞ்சுன்னு சொன்னாங்கல்ல, அதனால தாங்க சொன்னேன்னு சொல்லிட்டு இப்படி கை ஆடிட்டே இருக்கும்போது அவர் இந்த மாதிரி கை நீட்டி பேசாத அப்படின்னு சொல்ல வினோத் பக்கத்துல இருந்துட்டு வினோத் திவாகருக்கு ஆதரவா வந்து பேசுறாரு. இல்லைங்க அவங்களும் தான் கை நீட்டி பேசுனாங்கன்னும் போது கை நீட்டி நார்மலா பேசுறது வேறாங்க, இந்த மாதிரி வந்து இப்படி கை நீட்டுறது என்ன, இது வந்து பொண்ணுங்க கிட்ட பொண்ணு கிட்ட இந்த மாதிரி கை நீட்டுறது தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இப்ப அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன ரெண்டு பேரும் வந்து அவர் வந்து கோத்து விடுறாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து மிரட்டுறாங்க அப்படின்லாம் திவாகர் அடுத்த லெவலுக்கு போக இப்ப சாண்ட்ரா வந்து என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், மிரட்டணுமா, நாங்க உன்னை மிரட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனை வந்து விக்கல்ஸ் கிட்ட சொல்லி தயவு செய்து கூட்டு போங்க இவரு அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனை அமுச்சு விட்டுறாங்க. போகும்போது அவர் சொல்றாரு, ஆஹ் அது அவங்க பிரச்சனை அவங்க பாத்துக்கிட்டேன்னு. அதுக்கு முதல்ல தூரமா இருந்திருக்கலாம்ல, இது வந்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா என்ன அவங்க பிரச்சனை. ஸோ இதுதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உள்ள வந்தா இந்த பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ மட்டும் இல்லை, இது சாம்பிள் தான், தொடர்ந்து இதை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் பாருங்க. இப்போ அவர் போயிட்டாரா, இப்போ வந்து சாண்ட்ரா வந்து தனியாக டீல் பண்றேன்னு வராங்க. அப்புறம் பேட் கேரக்டர்னா ஆமாங்க, பிக் பாஸ் என்ன கேட்டாரு, உங்களை பத்தி சொல்ல சொன்னாரு, நான் அங்கே சொன்னேன். ஏங்க நான் சொன்னது தப்பா இருந்தா நீங்க என்கிட்டயே வந்து பேசலாமே, எதுக்கு பிக் பாஸ் கேட்குற வரையும் வெயிட் பண்றீங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அப்புறம் நான் உங்ககிட்ட வந்து பேசினா அப்புறம் நீங்க அதை வச்சு சண்டை வளர்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்ல, நான் சண்டை வளர்ப்பேன்னு நீ பாத்தியா, எங்கேயாவது வளர்த்தனா அப்படின்றாங்க. இல்லை நீங்க வார்த்தையை விடல, நான் வார்த்தையை விட்டு நீ பாத்தியா, பேசுனதே பேசி பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. கேட்டாலும் பார்த்தீங்கன்னா இவரு பேசுனதே தான் பேசிட்டு இருக்கா அப்படி. அப்புறம் வந்து இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது இரு, யாரு அந்த இடத்துல இருந்தது கூப்பிடலாம்னு சொல்லிட்டு வியனாவை கூப்பிடுறாங்க. அப்பயும் தப்பான ஆளை சூஸ் பண்றாங்க. வேற வழி கிடையாது, அவங்க தான் அங்க இருந்தாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம். வியனா இப்ப வராங்க, சுத்தி ஆட்களும் இருக்கிறாங்க, திவ்யாவும் வராங்க. அங்க வியனா கிட்ட கேக்குறாங்க, அம்மா நான் வந்து நார்மலா தானம்மா கேட்டேன், வாட்டர் மெலான் பேர் வச்சிருக்கிறீங்களே, இது எனக்கு கிரிஞ்சா தெரியுது, உங்களுக்கு அப்படி தோணலையா அப்படின்னு தானம்மா கேட்டேன் அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க இப்படி சொல்றீங்கல்ல இந்த டோன்ல அப்படி சொல்ல, சரிம்மா எப்படிம்மா சொன்ன அப்படின்னு கேட்டா, இல்ல அது வந்து அது வந்து அது வேற மாதிரி, அங்க விஜேஎஸ் கிட்ட என்ன பண்ணுச்சோ இந்த பொண்ணு அதே தான் அங்க பண்ணிட்டு இருக்கு, இதுக்கு திவாகரே பரவாயில்ல போல இருக்குது, பேசுனது ஏதோ ஒண்ணு பேசிடுறா அப்படி, தப்போ ரைட்டோ. ஆனா இவங்க வந்து பேசவே மாட்டாங்க, அவ்வளவு ஒரு இரிட்டேட்டிங் கண்டஸ்டன்ட். பேசியே இரிட்டேட் பண்றது பார்வதி, இந்த பேசாமையே வந்து இந்த அப்படியே வந்து கியூட்ன்ற பேர்ல இரிட்டேட் பண்றது இருக்கு, அவ்வளவு மைண்ட் ஆஃபா மேல் மாடி காலியா இந்த கண்டஸ்டன்ட்டுக்கு. இவங்களுக்கு வந்து ஓட்டை அள்ளி தெளிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் பிஆர் கும்பல் வேலை தான், அது நல்லா தெரியுது, அதை பேசுவோம் அப்புறமா. ஏன்னா சிம்பிள், இந்த இடம் மட்டும் நான் சொல்லலை, ஒரு ஒரு இடமும் நம்ம பார்க்குறோம். இப்போ அங்க வந்து யாரு யாரா அந்த பையன் டாஸ்க்ல நல்லா பண்ணுங்க, அந்த அன்பு கேங்க அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு போல்டா பேசுனீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பாராட்டுறாரு, விஜேஎஸ் பாராட்டுறாரு. விஜேஎஸ் பாராட்டிட்டு சொல்றாரு, ரொம்ப மோசமா சொன்னது யாரு, ஒரு ரெண்டு பேரை சொல்லுங்களேன், என்ன காரணம் உங்களால ஏத்துக்க முடியல சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது சொல்லணும்ல, சார் நான் மட்டும்தான் சார் கரெக்டா பண்ணேன். சரிம்மா நீ கரெக்டா பண்ண, யார் மோசமா பண்ணாங்க அவங்க சொல்ல, ஒரு ரெண்டு பேரை சொல்ல அப்படின்னா, சார் நான் மட்டும்தான் சார் கரெக்டா பண்ணேன், எனக்கு அதெல்லாம்.
சுத்தமாக தெரியலங்க என்ன நடக்குதுன்றத ஃபுல்லாக ஃபோக்கஸ் அங்கே போகிறதே இல்லை, அதை வாங்குறதே இல்லை, ரெஜிஸ்டர் ஆகுறதே இல்லை மைண்டில். இப்போ அவங்க இருந்தன்றாங்க, நீங்கள் அந்த டோனில் பேசலன்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன டோனில் பேசினாங்க அப்படின்னு சொல்லணும்ல, அதை சொல்லவே மாட்றாங்க. இந்த ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை பார்க்குறதே நமக்கு கொஞ்சம் ஒரு இரிட்டேட்டாக தான் இருந்தது. திவாகர் பேசுறதை இவ்வளோ நேரம் பார்க்கணுமான்னு. இதில் வியனா வந்ததும் பார்த்தீங்கன்னா முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்கே வந்து சரிம்மா என்ன பேசுனாங்க சொல்லுமான்னா கடைசி வரையும் சொல்லுங்க. இல்லை இப்போ இப்படி ஃப்ரேஸாக வந்து ஸ்ட்ரைட்டாக சொன்னாங்கல்ல, ஹீட்டாக ஆர்குமெண்ட் போகும்போது நான் இதெல்லாம் பேசினேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதை சொல்கிறாங்க, இது இப்படி பேசல, ஆனால் அவங்க வேற மாதிரி ஒரு மாதிரி வேற மாடுலேஷன் அப்படின்னு சொல்ல இப்போ திவ்யா உள்ள வந்துட்டாங்க. நல்ல வேளை வந்து காப்பாத்துனாங்க. அவங்கள மட்டும் இல்லை, சாண்ட்ராவை மட்டும் இல்லை, நம்மளையும் தான் சேர்த்து. இல்லைன்னா இதெல்லாம் பார்க்க முடியல இந்த கன்றாவியெல்லாம். கியூட்டுங்கிற பேர்ல பண்ற கிரிஞ்சுத்தனம் இருக்கே, கிரிஞ்சு மேக்ஸ் இந்த வியனா அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து சொல்றாங்க, இப்போ வியனா உனக்கு ஒரு மாடுலேஷன் இருக்குல்ல, மாடுலேஷனுங்கிறது எல்லாருக்கும் முக்கியம் தான். இங்கே இப்போ என் வாய்ஸ் பேஸ் வாய்ஸ், நான் வந்து சத்தமாக பேசுகிறேன், டாமினேட் பண்ணுற மாதிரி தான் தெரியும். மாடுலேஷனுங்கிறது முக்கியம் தான். இப்போ நீ பாரு, நார்மலாக பேசும்போது வியனா அப்படி தான் பேசுவாங்க. நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க ஆரம்பத்திலேயே. அப்புறம் கோவமா வந்தால் ஒரு மாதிரி ஒரு மாடுலேஷனில் பேசுகிறாங்க, ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேற மாடுலேஷனில் பேசுகிறாங்க. அந்த மாதிரி மாடுலேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் இருக்குமா. நான் அங்கே இருந்தேன், நான் பார்த்தேன், அவங்க கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் கேட்கல, நார்மலாக தான் கேட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. ஆனாலும் வந்து பார்த்தா திருந்தல. கடைசியா இவங்க வந்தாங்க, அரோரா பலூன் அக்கா. ஆனா எதிர்பார்க்கவே இல்லை பலூன் அக்கா கிட்ட இப்படி ஒரு விஷயம். அவங்களுக்கும் பிரஜன் சாண்ட்ராக்கும் ஆவாது, ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு. It was so rude அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. அப்படிப்பட்டவங்க இங்க ரொம்ப கிளியரா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அண்ணன் அவங்க வந்து சொன்னது உங்க பேரை கிரிஞ்சுன்னு சொன்னது, வாட்டர் மெலான் இருக்குல்ல அந்த பட்டத்தை நீங்க சொன்னது வந்து அவங்க கேரக்டரை. அப்ப இதுதானே தப்பு, நீங்க பேசுனது வந்து தப்புன்னு அதை அக்கௌண்டபிலிட்டி எடுத்துங்கண்ணே அப்படின்னாங்கல்ல, அதுதான் கரெக்டு. அந்த கேரக்டர் எடுத்துக்கு போறதில்லைன்னு வச்சுங்களேன், வாட்டர் மெலான் திரும்ப விஜேஎஸ் வரணும், வந்து போன வாரம் அடிச்ச மாதிரி இங்க ஒரு தராதரத்துக்கெல்லாம் வந்து அளவுகோல் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேரக்டருக்கு அளவுகோல் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு புலகணும். புலகத்துக்கு அப்புறம் தான் அப்பவும் வந்து வளரும் அப்படி. ஆனா இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை அடிச்சாருன்னு வச்சுங்களேன், அப்புறம் விஜேஎஸ்ஏ தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கேமரா முன்னாடி போய் பேசினாலும் பேசும் இந்த கேரக்டர். மக்களே பாருங்க மக்களே, விஜேஎஸ் வந்து வேணும்னே பண்றாரு மக்களே, விஜய் சேதுபதி சார் வந்து பார்ஷியாலிட்டி பாக்குறாரு மக்களே, ஃபுல்லா சாண்ட்ரா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு மக்களே, அவங்களுக்கு வந்து நல்லா முன்னாடியே தெரியுமா மக்களே, பாருங்க மக்களே, ஒரு தமிழ் மக்களே, தமிழ் மக்கள்லாம் என்னோட இருக்கிறீங்க, பார்த்து கொந்தளிங்க கொந்தளிங்க, பஸ் ஏறிட்டோம் கார் ஏறிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார் போல இருக்கு. ஸோ திரும்ப வந்து விஜேஎஸ் வந்து அடிச்சு புரிய வைக்கணும். ஏன்னா முக்கியமான விஷயமும் கூட இல்லை, ஒரு கேரக்டரை பத்தி அப்படி போற போக்குல சொல்ற முடியாது. பேட் கேரக்டர் எதிரானா இது வந்து கிண்டல் பண்றது, கிரிஞ்சுன்னு சொல்றது, அது பேட் கேரக்டர்ல வரக்கூடாது. சில பேர் சொல்றாங்க பேட் கேரக்டர்னு அவர் சொல்லவே இல்லை, எபிசோட்ல வரலையேங்க, கிளிப்பை பாருங்க, இது வந்து நீங்க வந்து பேடா இருக்கு அப்படின்னு தானங்க சொன்னாரு அப்படின்னா சொல்லியிருக்கிறாரு. குறும்படம் இருக்கு, லைவ்ல வந்து பேசும்போது நிறைய பேசுறாருல, அதுல பேட் கேரக்டர்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. சில பேர் வந்து முட்டு கொடுத்துட்டாங்க அவர் சொல்ல சொல்லன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் வந்து சொல்லாதீங்க அவர் சொல்லன்னு. அவர் சொன்ன வீடியோ நம்ம பார்த்துட்டோம், அவர் சொல்லியிருக்கிறாரு பேட் கேரக்டர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப தப்பு. இதுக்கு விஜேஎஸ் வந்து பொழகணும். வாட்டர் மெலன் இதை எதிர்பார்க்கவே மாட்டார். அவங்க தான் கிரிஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, அது தப்பு இல்லையா சார், கோடிக்கணக்கான மக்களை கொச்சப்படுத்திட்டாங்கல்ல சார் அப்படின்னு திருப்ப பார்ப்பாரு. ஆனால் அப்படின்லாம் இல்லாமல் விஜேஎஸை வந்து வாட்டர் மெலான் ஜூஸ் மறுபடியும், ஐ மீன் விஜேஎஸ் வந்து மறுபடியும் வாட்டர் மெலான் ஜூஸ் போட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போதான் அந்த கேரக்டர் கொஞ்சம் அடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.